Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தோசை ரெசிபி. எப்பவுமே செய்கிற தோசை மாதிரி இல்லாத இன்றைக்கி வந்து நம்ம பருப்புலாம் சேர்த்து தோசை பண்ண போகிறோம். இந்த தோசை வந்து நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் கப்பில் வந்து மெஷரிங் கப்பில் கால் கப்பில் வந்து எல்லா அளவுகளும் எடுக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் டம்ளரில் எடுக்கிறதுருந்தா கால் டம்ளர் அளவு எடுத்துங்க. இப்போ மெஷரிங் கப்பில் கால் கப் உளுத்தம்பருப்பு, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் பச்சை பயிறு, கால் கப் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ மெஷரிங் கப்பில் வந்து அரை கப்பில் வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது புழுங்கலரிசி இல்லை, இது நார்மல் பச்சரிசிங்க. இப்போ இந்த பச்சரிசி வந்து நான் அரை கப் அளவு எடுத்திருக்கேன். அரை கப்புலேருந்து முக்கால் கப் வரைக்கும் சேர்க்கலாம். நான் அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து டம்ளரில் அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவு அரிசி சேர்த்துங்க, பச்சரிசி. இப்போ இதோட வந்து அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு இப்போ தண்ணி சேர்த்து இது ஓவர் நைட் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ இந்த தோசை காலையில் சேர்த்துருந்தா நைட்டே வந்து ஊற வச்சிடணும். இப்போ ஓவர் நைட் நல்லா ஊறட்டும். அரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணி வடிச்சிட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் வந்து நான் ரெண்டு ஐட்டமாக சேர்த்துக்கிறேன். இப்போ பாதி வந்து சேர்த்துட்டு இப்போ இதோட வந்து ஒரு துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி சேர்த்துட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிங்கன்னா வந்து தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ மீதமுள்ள பருப்பையும் நல்லா அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ இதோட வந்து ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துடலாம். சுகர் சேர்க்க சொல்ல தோசை கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியை கலந்துடாதீங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இந்த தோசைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கார சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். இப்போ அதிலே வந்து ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு இன்ச்சு இஞ்சி வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் சேர்க்க சொல்ல வந்து உடச்சிட்டு சேருங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா வந்து வெடிச்சிடும். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம சேர்த்த பருப்பு கலர் வந்து நல்லா மாறி வரணும். இப்போ இந்த அளவுக்கு மாறி வந்ததும் நம்ம நல்லா ஒரு கை நிறைய ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்க்க சொல்ல இந்த கார சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு கலர் நல்லா மாறி வந்ததும் இதை அப்படியே வந்து நான் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே எண்ணெயில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ பெரிய தக்காளியை நாலு தக்காளி எடுத்து நல்லா ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம்.
இப்போ சின்ன பீஸ் புளி வந்து சேர்த்துங்க. ஏன்னா நம்ம கருவேப்பிலை பருப்புலாம் சேர்த்துருக்கோம். புளி சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு வரும். இப்போ தக்காளி பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரும் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதோட வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலை புதினா இலை சேர்த்துங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறி இருக்குது. இது அப்படியே வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சதோட இதையும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதிலே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப கொர கொரப்பாக இல்லாத ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பக்குவமாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோட சேர்த்துருங்க. இப்போ நம்ம இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட இந்த கார சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளிச்சிட்டு சட்னியோடு சேர்த்துங்க. இப்போ ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் வந்து கார சட்னி ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு ஆஃப் அன் ஹவராக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நீங்கள் ஆப்ப சோடாலாம் எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே தோசை ஊற்றுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த சைடு வந்து தோசை தவா நல்லா சூடாயிட்டு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி வெங்காயம் தேய்ச்சி விட்டுங்க. இப்போ தோசை தவா வந்து மிதமான சூட்டில் இருக்கணுங்க. அப்போ தான் தோசை தேய்க்கிறதுக்கு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தோசை வந்து நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைக்கிற டைமில் தான் மாவு புளிச்சு இருக்குது. நம்ம அரைச்ச உடனே தோசை ஊற்றினாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ தோசை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா பேப்பர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்தது நம்ம தோசை எடுத்துடலாம். இப்போ பார்க்கறதுக்கே தோசை எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கார சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் அந்த அளவுக்கு நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது இந்த தோசையில். இப்போ இந்த தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.